அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் கட்டுமான பணியின் போது விபத்து ஏற்பட்டு வடமாநில தொழிலாளி உயிரிழந்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். சுரேஷ் வணக்கம். இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது? செய்தியாளர் சதீஷ் இணைப்பில் இருக்கிறார். சதீஷ் வணக்கம். இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது? இறந்த உயிரிழப்பு ஏற்பட்ட வடமாநில தொழிலாளியார், முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பூந்தமல்லி அருகே நசரத்பேட்டை பகுதியில் மெட்ரோ ரயில் கட்டுமான பணியின் போது ஏற்பட்ட விபத்தின் காரணமாக வடமாநில தொழிலாளி ஒருவர் இறந்து போயுள்ளார். பூந்தமல்லியிலிருந்து கிண்டி வரை இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணியானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தற்போது பணிகள் தீவிரமாக நடந்து வரும் நிலையில் பில்லர்கள் அமைக்கப்பட்டு அதன் மேலே பெட்டுகள் அமைக்கப்பட்டு தற்போது தண்டவாளங்கள் அமைக்கும் பணியும் தொடர்ந்து நடைபெற்று இதற்காக வடமாநிலத்தை சேர்ந்த ஏராளமானோர் இரவு பகலாக இங்கு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பூந்தமல்லி அடுத்த நசரத்பேட்டை பகுதியில் மேலே அமைக்கப்பட்ட பாலத்தின் மீது இடது பக்கத்தில் உள்ள தடுப்பு அமைப்பதற்காக ராட்சத கிரேன் மூலம் சிமெண்ட் கலவையாலான சிலாப்பை மேலே ஏற்றிக் கொண்டிருந்த போது அதில் வடமாநில தொழிலாளி ஒருவர் நின்று கொண்டு மேலே சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென கிரேனின் இரும்பு கயிறு அறுந்த நிலையில் மேலே இருந்த அந்த தூணானது அப்படியே கீழே சரிந்த நிலையில் அதில் பயணம் செய்த அந்த வடமாநில தொழிலாளியும் அங்கிருந்து கீழே விழுந்த நிலையில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு ரத்த வெள்ளத்தில் மயங்கினார். இதையடுத்து அங்கிருந்து அவர் மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அங்கு பரிசோதனை செய்த டாக்டர்கள் அவர் இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து நசரத்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் நசரத்பேட்டை போலீசார் இறந்து போன வடமாநில தொழிலாளர் தர்மேந்திர சிங் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். குறிப்பாக இரவு நேரங்களில் இந்த பகுதியில் போக்குவரத்துகளை தடை செய்துவிட்டு பணியில் ஈடுபடுவது வழக்கம். தற்போது வழக்கத்திற்கு மாறாக மெட்ரோ ரயில் கட்டுமான நிறுவன ஊழியர்கள் இப்போது பகல் நேரத்திலேயே இதுபோல ராட்சத கிரேன் வைத்து இந்த பகுதியில் மிகவும் எடைத்திறன் அதிகமாக கொண்ட பில்லர்களை மேலே ஏற்றிய போது இந்த விபத்து நடந்துள்ளது. மேலும் இதில் பணிபுரியக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் போதிய பாதுகாப்புகள் ஏதும் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. தற்போது இந்த மேலே இருந்து அந்த பில்லரானது கீழே விழுந்த போது சுற்றி ஊழியர்களும் நின்று கொண்டிருந்தனர். மேலும் பொதுமக்களும் அந்த வழியாக சென்று வந்த நிலையில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயங்கள் ஏதும் ஏற்படவில்லை. தற்போது வடமாநில தொழிலாளர் ஒருவர் மட்டுமே இறந்து போயுள்ளார். இந்த சம்பவம் குறித்து நசரத்பேட்டை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த பகுதியில் தற்போது இந்த பணியானது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த விபத்திற்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது வடமாநில தொழிலாளி ஒருவர் மெட்ரோ ரயில் கட்டுமான பணியின் போது மேலே இருந்து கீழே விழுந்து இறந்து போன சம்பவம் இந்த பகுதியில் பெரும் அதிர்வலையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோன்ற உயிரிழப்புகள் இனி நடக்கக்கூடாது என உடன் பணிபுரியக்கூடிய ஊழியர்களும் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களும் கோரிக்கையாக வைத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சதீஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.